ஹேர் ஃபால்க்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கான்னு பார்க்கணும், அனீமியா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். சப்போஸ் ஹெச்பி வந்து அவங்களுக்கு எயிட் தான் இருக்குது, பிலோ டென் இருக்குது அப்படின்னாலே hair fall இருக்கிற சான்சஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப பேலாக இருப்பாங்க, ஃபேஸ் ரொம்ப வெளுத்து போயிருக்கும். இவங்க என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா அயர்ன் ரிச் ஃபுட் வந்து இன்க்ளூட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நெல்லிக்காய் ஜூஸோ, புதினா, கொத்தமல்லி, மின்ட் எல்லாம் போட்டு அந்த க்ரீன் ஜூஸ் மாதிரி அவங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து முக்கியமாக ஜிங்க் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா seeds, pumpkin seed, flax seed, sunflower seed, watermelon seed, நிறைய சீட்ஸ் வந்து அவங்களோட டெய்லி ஃபுட்டு வந்து. பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய் ஜூஸ். அடுத்தது கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி கீரை, மட்டனோட ஈரல் சாப்பிட்லாம். அண்ட் ஆல்சோ வந்து ஃபிஷ்ஷுன்னு போயிட்டோம்னா காய்கறின்னு வரும்போது பீர்க்கங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து டெஃபினட்டாக எடுத்து, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, புதினா, இதெல்லாமே வந்து high sources of iron. So இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ரீமெச்சூர் கிரேயிங்ன்றது வந்து மோஸ்ட்டாக ஜெனட்டிக்கல் ஓரியன்ட் ப்ராப்ளம். ஜெனட்டிக்கலாக வந்துச்சுன்னா they have to go through தான். கெமிக்கலி ட்ரீட் பண்ணனால வருது, அவங்களோட ஃபுட் இன்டேக் சரியில்லை, ஒருவேளை ரொம்ப ப்ரொலாங்டாக வீட்டிலேருந்து தள்ளி இருக்காங்க, ஹாஸ்டல் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான ஃபுட் கிடைக்கல, அதனால ப்ராப்ளம்ஸ் வருது, இல்லை ஏதாவது கெமிக்கல் ஓரியன்டாக ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
I'm fine Ritu, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இப்போ வந்துட்டு மெயினாக டயட்டீஷியன்ஸ் கிட்ட நிறைய பேர் வராங்க அப்படின்னா one of the main thing அவங்க வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் அண்ட் ஸ்கின் கேர். அதுவும் மெயினாக ஹேருக்குன்னு வரும்போது அ, எல்லாருக்குமே இருக்கிற one of the common question என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு சாப்பிட்டா முடி நல்லா வளரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அது வந்துட்டு உண்மையா மேம்? லைக் லைக் நிறைய பேருக்கு சாப்பிட பிடிக்காது, பட் முடிக்காக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. It's true?
முக்கியமாக டயட்டிஷியன் ஃபேஸ் பண்ணுற next important question after weight லாஸ்னால் skin and hair தான். ஸோ ஹேர்க்குன்னு பார்த்தா ரீது, கருவேப்பிலை is very important. ஏன் அப்படின்னா அதோட கண்டென்ட். ஸோ அதில் வந்து அயன் ஜாஸ்தியாக இருக்குது, கருவேப்பிலையில் இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம சாப்பாடில் குழம்புல ஏதாவது போட்டாலே நம்ம அதை ஒதுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஸோ இன்ஃபேக்ட் மீ நான் கூட அப்படி தான். ஸோ நான் என்ன எப்படி எந்த வகையில் நான் அதை இன்க்ளூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, அதுக்காக அதை அவாய்ட் பண்ணுறேன்றதுக்காக நான் இன்க்ளூட் பண்ணாமல் இல்லை. அதை வந்து என்னோட அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி பண்ணிடுவாங்க. சன் ட்ரை பண்ணி பவுடர் பண்ணிடுவாங்க. பவுடர் பண்ணிவிட்டு அதை வந்து நான் மோர்லேயோ இல்லை சாதத்துலேயோ பிசைஞ்சு சாப்பிட்டுப்பேன்.
Okay
R நம்ம நார்மல் இட்லி பொடி தோசை பொடிக்கு பதிலாக இட்லி தோசைக்கு இந்த கருவேப்பிலை பொடி கூட வச்சு சாப்பிடலாம்.
ஓகே
ஸோ இந்த மாதிரியான இன்க்ளூஷன்ஸ் வந்து it's better.
ம்
எனக்கு அது பிடிக்கல, எனக்கு அது டேஸ்ட் சும்மா சாப்பிட பிடிக்கல, அப்போ அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு வெரைட்டியில் நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இது வந்துட்டு அஹ், கருவேப்பிலையில வந்து அயன் சக்தி நிறையா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்களே. இப்போ நிறைய பேருக்கு hair fall அப்படின்னு வந்துட்டாலே நிறைய பேருக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ் இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? இப்போ சில பேருக்கு வந்துட்டு ஜிங்க் டெஃபிஷியன்சி இருந்திருக்கலாம். ஸோ அதனால அவங்களுக்கு hair fall ஆகும். பட் அவங்க வந்துட்டு உங்கள்கிட்ட சொன்னா நிறைய கருவேப்பிலை சாப்பிட்டுமே எனக்கு வந்து முடி கொட்டுது அப்படின்வாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? Because உங்களுக்கு ஒரு வேற ஒரு டெஃபிஷியன்சி இருக்குது, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணும் அப்படின்றப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம் எதுவுமே ரூல் அவுட் பண்ண முடியாது. அவங்க நிறைய ரீசன்ஸ் கொண்டு வருவாங்க. நான் வந்து எல்லாமே சாப்பிட்றேன், எல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றேன், எல்லா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றேன், எனக்கு முடி கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஆல்சோ நான் டாக்டர்கிட்டயும் போனேன், மெடிசனும் சாப்பிட்றேன், எனக்கு முடி கொட்டுது. உனக்கு என்ன பிரச்சனைனே தெரியாம நீ அதுக்கு உண்டானதை சாப்பிட்டே இருந்தேன்னா எப்பவுமே ரிசல்ட் வராது. ஸோ இது எப்படி நம்ம ரூல் அவுட் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு பிளட் டெஸ்ட் is important. அதுக்கு நமக்கு ஹெச்பி எவ்வளோ இருக்குது, நமக்கு நமக்கு அனிமியா இருக்கா, இல்லை உண்மையாகவே அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்கா, ஜிங்க் கம்மியாக இருக்கா, இல்லை பி டுவெல் கம்மியாக இருக்கா, இதெல்லாம் நம்ம நம்ம பி செவன் கம்மியாக இருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும்.
ஓகே, ரூட் காஸ் வந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருவீங்க.
என்ன அப்படின்றது நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன்.
ஓகே
அதுக்கடுத்து அவங்களுக்கு ஜெனட்டிக்கலாக என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஒருவேளை அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த ஏஜ்ல அவங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சா, ஜெனட்டிக்கல் ஃபேக்டர் இருக்கா, அவங்களுக்கு வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, த்ரூ அவங்களோட பிளட் பிளட் டெஸ்ட் செக் பண்ணுறோம். அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, பர்டிகுலராக அவங்களுக்கு ஏதாவது அந்த டைமில் ஏதாவது ஸ்ட்ரெஸ் க்ரோத் கோ த்ரூ பண்ணுறாங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம ரீகால் பண்ணணும். ரீகால் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு என்ன இருக்குன்றதை ரூல் அவுட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணணும்.
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீமெச்சூர் ஹேர் கிரேயிங் நடக்கும் இல்லையா? லைக் வந்து சீக்கிரமே வந்துட்டு அவங்களுக்கு வெள்ளை முடி வர ஆரம்பிச்சிடும், இல்லாட்டி ஆல்ரெடி இருக்கிற ஹேர் வந்துட்டு கிரே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணால் இந்த ஒரு விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணலாம்?
ஓகே, ஸோ ப்ரீமெச்சூர் கிரேயிங்ன்றது வந்து மோஸ்ட்டாக genetical orient problem. Genetical orient ப்ராப்ளம்க்கு maximum வந்து சொல்யூஷனே கிடையாது. ஜெனட்டிக்கலாக வந்துச்சுன்னா they have to go through தான். அதை தவிர இப்போ ஏதாவது கெமிக்கலி ட்ரீட் பண்ணிருக்காங்க, கெமிக்கலி ட்ரீட் பண்ணனால வருது, அவங்களோட ஃபுட் இன்டேக் சரியில்லை, ஒருவேளை ரொம்ப ப்ரொலாங்டாக வீட்டிலேருந்து தள்ளி இருக்காங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான ஃபுட் கிடைக்கல, அதனால ப்ராப்ளம்ஸ் வருது, இல்லை ஏதாவது கெமிக்கல் ஓரியன்டாக ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அவங்க ஜிங்க் அண்ட் காப்பர் அதிகமாக இருக்க ஃபுட் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ முக்கிய முக்கியமாக இந்த ஜிங்க் அண்ட் காப்பர் தான் நமக்கு ப்ரோட்டீன் சிந்தசிஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த ஜிங்க் வந்து அவங்க எந்த அளவுக்கு ஃபுட் நான் வெஜிடேரியன் சோர்சஸில் தான் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரீ மெச்சூர் கிரேயிங் கம்மியாகும். If it is chemically treated or other than நம்ம மற்ற ஜெனட்டிக்கலாக இல்லாமல் என்னென்ன ரீசன் இருக்கோ அதுக்கு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்போ வந்துட்டு நம்ம சில டெஃபிஷியன்சிஸ் பற்றி பேசணும் இல்லையா, இந்த ஹேர் ரிலேட்டடாக. ஸோ அதில் அந்த மாதிரி டெஃபிஷியன்சி இருக்கும்போதோ இல்லாட்டி வந்துட்டு நம்ம ஹேரை வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு மெயின்டைன் பண்ணி ரொம்ப லாங்காக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும்?
ஓகே, ஸோ முக்கியமாக ஹேர் ஃபால்க்கு ஹேர் ஃபால்க்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அயர்ன் டெஃபிஷியன்சி இருக்கான்னு பார்க்கணும், அனீமியா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். அவங்களோட பிளட் கண்டென்ட் வந்து ச சப்போஸ் ஹெச்பி வந்து அவங்களுக்கு எயிட் தான் இருக்குது, பிலோ டென் இருக்குது அப்படின்னாலே மெயினாக அவங்களுக்கு வந்து hair fall இருக்கிற சான்சஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப பேலாக இருப்பாங்க, ஃபேஸ் ரொம்ப வெளுத்து போயிருக்கும், கண் கீழெல்லாம் வந்து பிளட் ஃபார்மேஷன் இருக்காது, பார்க்க ரெட்டிஷாக இருக்காது, வெள்ளையாக வெளுத்து போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கின்லேயும் டிஃப்ரென்ஸ் தெரியும், ஹேர்லேயும் வந்து அப்படியே தின்னிங் ஆஃப் the hairs வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அவங்களுக்கு அப்போ அனிமிக்காக இருக்காங்க, வெயிட் கெயின் அப்படியே வெயிட் லாஸ் ஆகிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி அர்த்தம். இப்போ அவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன என்ன ப்ராப்ளம்னா அனிமிக்காக இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ இவங்க என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா அயர்ன் ரிச் ஃபுட் வந்து இன்க்ளூட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெஜிடேரியன் சோர்சஸ் எடுத்துக்கிட்டோம்னா கீரை எடுத்துக்கலாம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம், வெந்தயக்கீரை, அது மாதிரி முளைக்கட்டின கீரை, முளைக்கட்டின பயிர்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் வெஜிடேரியன் சோர்சஸ்னு பார்த்தோம்னா லிவரில் நிறையா இருக்குது, ஈரல் நிறையா எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியன் சோர்சஸில் பொதுவாகவே வந்து அயர்ன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பி டுவெல் கம்மியாக இருக்கான்னு பார்க்கணும். பி டுவெல் வந்து முக்கியமாக வெஜிடேரியன் சோர்சஸ், இந்த வீகன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க நான் வெஜிடேரியன் ஃபுட்டில் தான் வந்து பி டுவெல் இருக்குது. பி டுவெல் நார்மலாக சப்ளிமெண்ட்டில் தான் கிடைக்கும். அதை தவிர்த்து நிறைய நான் வெஜிடேரியன் சோர்சஸில் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான அளவில் தான் வெஜிடேரியன் சோர்சஸில் இருக்குது. அப்போ அவங்க அதுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு டோசேஜ் வேணும் அப்படின்றது ஒரு டாக்டருக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு பி டுவெல்க்கு உண்டான சப்ளிமெண்ட் எடுத்துக்க ஆரம்பிக்கணும். அடுத்தது பி செவன். பி செவன் அப்படின்றது பயோட்டின், விட்டமின் பி செவன் சொல்லுவாங்க. அதுதான் முக்கியமாக ஹேருக்கு உண்டான ஒரு விட்டமின். இது கம்மியாக இருக்குது அப்படின்னாக்க பி செவனும் வந்து நான் வெஜிடேரியன் சோர்சஸில் தான் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி வெஜிடேரியன் சோர்சஸில் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதுவும் சப்ளிமெண்ட் தான் போக ஆரம்பிக்கணும். ஆனால் நேச்சுரல் ஃபுட் சோர்சஸ்ன்னு வரும்போது இப்போ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணால் பி செவன் கிடைக்கும். அதோட கம்பைன் பண்ணி அவங்க சப்ளிமெண்ட்டும் சேர்த்து எடுத்துக்கிட்டா தான் அப்சார்ப்ஷன் பாடியில் நல்லா இருக்கும், ஹேர் க்ரோத்தும் நல்லா கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இப்போது கீரை சாப்பிட்றாங்க, கீரை சாப்பிட்டு எனக்கு அது பாடியில் வந்து அப்சர்வ் ஆகணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா ஒரு லெமன் ஜூஸோ விட்டமின் சி ரிச்சாக இருக்கிறது வந்து அவங்க குடிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்ட கீரையோட சத்து வந்து சீக்கிரமாக பாடியில் அப்சார்ப் ஆகும், ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்பில். இது வந்து அவங்களுக்கு hair fall வந்து ப்ரிவென்ட் பண்ணும். அண்ட் க்ரீன் ஜூஸஸ் ப்ரிஃபரபிளி போகலாம். நெல்லிக்காய் ஜூஸோ புதினா கொத்தமல்லி மின்ட்டெல்லாம் போட்டு அந்த க்ரீன் ஜூஸ் மாதிரி அவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து நல்லா அப்சார்ப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்க் டெஃபிஷியன்சி, முக்கியமாக ஜிங்க் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா புரோட்டீன் சிந்தசிஸ் பாடியில் நடக்கிறதுக்கு காரணமே ஜிங்க் தான். ஜிங்க் டெஃபிஷியன்சியாக இருக்காங்கன்னா இதுவுமே வந்து வெஜிடேரியனுக்கு தான் நிறையா நடக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எகெயின் வந்து சப்ளிமெண்ட் ஆர் என்னென்ன nuts, seeds, pumpkin seeds, flax seeds, sunflower seed, watermelon seed, நிறைய சீட்ஸ் வந்து அவங்களோட டெய்லி ஃபுட்டு வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கா இந்த ஜிங்க் அண்ட் காப்பர் டெஃபிஷியன்சிக்கு நம்ம கவர் பண்ணுறோம்.
ம்.
இதை வந்து நம்ம நான் வெஜிடேரியன் சோர்சஸில் ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அதில் நம்ம வந்து நிறையா எடுத்துக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே.
ஆல் the three times உங்களோட பாடிக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ப்ரோட்டீன் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் பர்டிகுலராக. ஸோ இதை ஃபாலோ பண்ணினாலே முக்கால்வாசி அவங்களால hair fall வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன எதனால hair fall ஆகுதுன்ற ரூல் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்போ இது வந்துட்டு இப்போ டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்குன்னு நம்ம வந்துட்டு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம்.
இப்போ அதே வந்துட்டு இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, பட் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு diet to maintain proper hair hair fall இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரி ஃபுட் சாப்பிடணும்?
ஸோ முக்கியமாக அவங்களோட ஃபுட்டை வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்க்கணும். இந்தியன் ஃபுட்டில் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி கார்போஹைட்ரேட்டை கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டு, அடுத்து அவங்களோட முக்கியமான சைட்ஸ், ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு minimum two fifty to three hundred grams, maximum five hundred grams வரைக்கும் கூட காய்கறி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அதோட ஃபைபர்னால. அந்த ஃபைபர் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக வெயிட் லாஸ்க்கு போகும்போதே proper unwanted healthy un unhealthy fats எல்லாமே போகிறதுனால நமக்கு எல்லா இடத்துக்கும் த்ரூ அவுட் the பாடிக்கு பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஹேர் லாஸ்க்கும் ப்ரிவென்ட் பண்ணுது. அதாவது டைரெக்டாக இன்டெரக்டாக இது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும் வெயிட் லாஸ்.
ஓகே.
தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன எடுத்துக்கலாம்? முக்கியமாக வந்து ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸாக எடுக்க பிடிக்காதவங்க அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸாவது எடுத்துக்கலாம். மூணுலேருந்து நாலு வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட் டெய்லி ஒரு பர்சன் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதில் முக்கியமாக அவங்க இன்க்ளூட் பண்ணிக்க வேண்டியது ஹேர் ஃபால்க்குன்னு பார்த்தா பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் ஒன்றா ஃபுல் ஃப்ரூட்டாகவும் சாப்பிடலாம், இல்லை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம், எது பிடிக்குமோ அது.
ம்.
அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது இந்த கரிசலாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி கீரைகள் வந்து இப்போ பவுடர் ஃபார்மில் நிறைய ஹெர்பல் ஷாப்ஸில் கிடைக்குது. ஸோ அட்லீஸ்ட் எனக்கு ரா நேச்சுரல் கீரை வாங்கி சமைக்க டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த கீரை பவுடர்ஸ் வாங்கிட்டு அவங்களோட ஃபுட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்தது நான் வெஜிடேரியன் சோர்சஸ், ஈரல், மட்டனோட ஈரல் சாப்பிட்லாம். அண்ட் ஆல்சோ வந்து ஃபிஷ்ஷுன்னு போயிட்டோம்னா இந்த சால்மன், இந்த மாதிரி அதிகமாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற ஃபிஷ்ஷஸ் வந்து இன்க்ளூட் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம், especially for hair. And prawn and கிராப்ல வந்து நிறைய ஜிங்க் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்கும் போது hair fall வந்து கண்ட்ரோல் ஆகும்.
ஓகே.
அடுத்தது காய்கறின்னு வரும்போது பீர்க்கங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து டெஃபினட்டாக எடுத்துக்கணும். இது வந்து டெஃபினட்டாக hair fall கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமாக முருங்கைக்கீரை ஆல்சோ ஒரு மெயின் ஒரு சோர்ஸாக வந்து இன்க்ளூட் பண்ணிக்க ஆரம்பிச்சுக்கலாம். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை, புதினா, இதெல்லாமே வந்து high sources of iron. So இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெகுலராக இன்க்ளூட் பண்ணிக்கணும்.
ஓகே.
அடுத்தது முளைக்கட்டின பயிர். இது வந்து இதெல்லாம் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் ஏன் சொல்கிறேன்னா டெய்லி எல்லாத்தையுமே எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கிட்டாலே செவன் டேஸ்க்கு நம்ம ஒன்று ஒன்றா கவர் பண்ணிடுவோம். ஸோ அண்ட் முக்கியமாக நெல்லிக்காய், ஆரஞ்சு, விட்டமின் சி என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க வந்துட்டு சொல்றதெல்லாம் ஐ மீன் இப்போ நான் கேட்டு நீங்க சொன்னதெல்லாம் வந்துட்டு இது இது சாப்பிட்டா ஹேர் வந்து நல்லாயிருக்கும், hair fall ஆகாது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சில ஃபுட்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது சாப்பிட்டா வந்துட்டு hair fall ஆகும், ஸோ சாப்பிடாத, இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஃபுட்ஸ் ஏதாவது இருக்கா மேம்?
பொதுவாக hair fall hair fall control பண்ணோம்னா இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு தான் இருக்குது. சாப்பிடக்கூடாதுன்றது எதுவும் பெருசாக கிடையாது. மேபி ப்ராசஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துக்கூடாது, ஜங்க் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணணும். Because நம்ம ஒபீஸ் ஆகும்போது நம்ம அஃபெக்ட் பண்ணுறது அந்த மாதிரி ஃபுட் தான். Process junk high process food, junk food, high sugary food, இந்த பேக்கரி ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். அண்ட் நம்ம என்ன முக்கியமாக அவாய்ட் பண்ணணும்னா இப்போ மார்க்கெட்ஸில் நிறையா நம்ம வந்து இன்ஸ்டா எது ஃபேஸ்புக் எது ஓப்பன் பண்ணாலும் விட்டமின் கம்மிஸ் விட்டமின் கம்மிஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. பர்டிகுலர் பிராண்ட் எதுவும் இல்லை, ஆனால் நிறைய கம்மிஸ் இருக்குது. இப்போ கம்மீஸில் என்ன இருக்குன்னு பார்த்தா மேக்ஸிமம் ஆஃப் சுகர் போட்டு தான் சுகர் ஜெல்லி. சுகர்னா ஒயிட் சுகர் போட மாட்டாங்க, சுகரோட ஆல்டர்னேட்டிவ்ஸ் நிறைய போடுவாங்க. சுக்ரலோஸ், இந்த மாதிரி டைசாக்கரைட்ஸ், அந்த மாதிரி நிறைய நமக்கு நமக்கு பார்க்கும்போது அது சுகர்னு தெரியாது, ஆனால் நிறையா வந்து சயின்டிஃபிக் நேமில் வந்து போட்டு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ்லாம் போட்டு போடுற கம்மியில் அவங்க விட்டமின் பி செவனோ இல்லை ஹேருக்கு உண்டான எந்த ஒரு நியூட்ரியன்ட்டுமே ஆட் பண்ண முடியாது. அப்படியே ஆட் பண்ணாலும் அது பாக்ஸ் ஆகி நம்ம கிட்ட வரும்போது அதில் இருக்கிற எல்லா நியூட்ரியன்ஸுமே போயிடுமே தவிர அதில் நிறையா வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா பேக்கேஜிங் அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வரும்போது அதில் இருக்கிற எல்லாமே போய் சும்மா ஒரு சுகர் மிட்டாய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிறையா ஆட்ஸில் பார்த்துட்டு எனக்கு இந்த இது சாப்பிட்டா, கம்மி சாப்பிட்டா எனக்கு hair fall control ஆகும், பி செவன் நிறையா இருக்குது நிறையா இருக்கும், அந்த மாதிரி கம்மிஸ் சாப்பிடாதீங்க. விட்டமின் பி செவனும் நிறைய அந்த மாதிரி ஸ்கேம்ஸ் இருக்குது. நான் விட்டமின் பி செவன் நிறையா ஒரு ஒரு பிராண்ட்லேயும் விட்டமின் பி செவன் வந்திருக்கு, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஸோ முக்கியமாக இது ஒரு ஒரு நல்ல டெர்மட்டாலஜிஸ்ட் பார்த்துட்டு இல்லை ஒரு ட்ரைக்காலஜிஸ்ட் பார்த்துட்டு அவங்க உங்களுக்கு ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை எடுத்துக்கலாம். இல்லை நைன்ட்டி பர்சன்ட் நம்ம நேச்சுரல் சோர்சஸ்லேயே போகிறது தான் பெட்டர்.
ஸோ இப்போ ஸ்கின்னுக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட காமனாக வந்து கேட்குற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன மேம் கேட்குறாங்க?
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.